Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? அதாவது பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. இது விசேஷமான ஒரு பெயர்ச்சி நான் சொல்லுவேன். இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது உங்க வாழ்க்கையில மிக மிக எல்லா ராசிக்காகவும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி ஆகுது. ஏன்னா குருவுடைய பார்வை இந்த சுக்கிர பகவானை பார்க்கறதுனால நிறைய ஒரு நிறைய மாற்றங்கள் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியா தான் இருக்குது. Amman Arul டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த Amman Arul டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் கண்டிப்பா மறையணும். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி இந்த பனிரெண்டு ராசிகளும் எது சம்பந்தமா சிறப்பா இருக்கும் பார்ப்போம். பொதுவாகவே சுக்கிர பகவானே ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம். ஆடம்பர பங்களா, சொகுசு காரு, சொகுசு பங்களா, இது எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஒரு பிரம்மாண்டமா எந்த எதெல்லாம் அழகான பொருட்கள் இருக்கோ எல்லாமே சுக்கிர பகவான் அதுல ஆதிக்க செல்வ செய்வாரு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷப ராசி. ரிஷப ராசியில பிறந்துட்டா பயங்கரமா கற்பனை பண்ணக்கூடிய ராசி எதுனா இந்த ரிஷப ராசிக்காரங்க தான். இவங்க எப்போதுமே கற்பனை பயங்கரமா பண்ணுவாங்க. இந்த கலைகளை ரொம்ப ரசிக்கக்கூடிய நபர்கள் ரிஷப ராசிக்காரங்க தான். உணவு, மற்ற கலைகள், இசை, இதெல்லாம் நிறைய நாட்டம் இருக்கும். இந்த ரிஷபத்திட்ட மட்டும் பிறந்துட்டா மட்டும் பாருங்க. ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையுடைய கேரக்டரா மாறக்கூடிய குணம் ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது வந்து பின் வாங்க மாட்டாங்க ரிஷப ராசிக்காரங்க எப்போதுமே சரி. ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டா அந்த விஷயத்துல பின் வாங்காம அந்த விஷயத்தை அடையணும் அப்படிங்கிற சிந்தனை ரிஷபத்துக்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற கூட குணமும் இந்த ரிஷப ராசிக்கிட்ட அதிகமாக உண்டு.
குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. இவங்க மாதிரி யாரும் குடும்பத்தை சிந்திச்சு செயல்பாடு பண்ண முடியாது. இந்த ரிஷப ராசியில பிறந்துட்டாவே நல்ல ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க எப்போதுமே ரிஷப ராசிக்காரங்க. இதுலயுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த ரிஷப ராசிக்காரர் தான். அதே போல் தைரிய குணமும் இருக்கும். இதுலயுமே ஒழுக்கமான குணம் இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்மள ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலனை எடுத்துக்க வேணாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை மட்டும் கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். ஏன்னா நீங்க ரிஷப ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னங்கள் மாறுபடும். லக்னங்கள் மாறுபடு போடும்போது அங்கே பலன்கள் மாறுபடும். ஏன்னா இப்ப லக்னத்துல இருந்து ஒரு சுக்கிர பகவான் உங்க பிறப்பு ஜாதகத்துல நல்லா யோகமான இடத்துல இருக்கணும். யோகத்துல இருக்காரா இல்ல யோகம் இல்லாம இருக்காரா, அதை பார்த்துக்கிட்டு பலனுங்க. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா ஒரு பொது பலனா பாருங்க அப்படின்னு எல்லா வீடியோ கொடுத்துருப்பேன். அதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம் பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார். இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறார். அதாவது மிதுன ராசியில நாலாம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. சிம்ம ராசியில ஐந்தாம் பாவத்துல கேது பகவான் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பத்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். கும்பராசியில பதினோராம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் இந்த சூரிய பகவான் பெயர்ச்சி ஆயிடுவார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது பாருங்க, பொதுவாக உங்களுக்கு சுக்கிரன் எத்தனாம் வீட்டு அதிபதினா உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் தான். ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். ஒண்ணுக்கும் பிளஸ் ஆறாம் வீட்டு அதிபதி, அதாவது நோய், எதிரி, பகை, கடன், வேலை, உத்தியோகம், இதுக்கெல்லாம் அதிபதியா இருந்தா அந்த சுக்கிர பகவான் தான். அந்த வீட்டு அதிபதி பாருங்க ஐந்தாம் பாவத்துல போயிட்டு கேது பகவானோடு சேர்ந்து இணையிறார். நல்லா பார்க்கணும், கேது பகவானோட இணைகிறாரு. அந்த சுக்கிரன் பாருங்க, பொதுவா சொல்லிடுவாங்க உங்களுடைய ராசி அதிபதி நீசமாயிட்டாரு, அங்க பாதிப்புன்னு சொல்லி இருக்கக்கூடாது. என்னை பொறுத்தவரை இங்க பாதிப்பு கிடையாது. என்னை பொறுத்தவரை பாதிப்பே கிடையாது. எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அது நீசமானாலும் சரி வக்ரமானாலும் சரி, ஒண்ணு ஐந்து ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலும் அது நல்லதை மட்டும் தான் பண்ணும், கெட்டதை பண்ணாது. திரிகோண ஸ்தானத்துல இந்த சுக்கிர பகவான் இருக்கிறார். ஏன் உங்களுக்கு நான் கெட்டது பண்ணான்னு சொல்றேன்னா ரெண்டு விஷயங்கள் இருக்கு. சுக்கிரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா கன்னிராசியில வரக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம். உத்திரங்கிறது பாத்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம். உங்களுக்கு சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் வீட்டு அதிபதி. உங்களுடைய வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்துக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அவர் தான், சூரிய பகவான் தான். அடுத்து அஸ்தம். அஸ்த நட்சத்திரங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். அவர் உங்களுக்கு மூன்றாம் வீட்டு அதிபதி, முயற்சி ஸ்தான அதிபதியா வர்றாரு. சகோதரர், டாக்குமெண்ட், இடம், பூமி, இதெல்லாமே இந்த மூணாம் பாவம் தான். அடுத்து சித்திரை.
செவ்வாயுடைய நட்சத்திரம். அந்த செவ்வாய் பாருங்க உங்களுக்கு இரண்டாம் வீட்டுல உட்காந்துருக்காரு. எங்க இருக்காருன்னா மிதுன ராசியில உட்காந்துருக்காரு, வருமானத்துக்குள்ள உட்காந்துருக்காரு. அப்ப பாருங்க, எல்லா இடத்துலயும் அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரமே உங்களுக்கு பலமா தான் இருக்குது, பலவீனத்துல கிடையாது. சூரியன் ஆட்சி பலம், நல்லா பாருங்க, சூரியன் ஆட்சி பலம், செவ்வாய் ரெண்டாம் இடம். அப்ப எல்லாமே நல்ல ஒரு பலமா இருக்கும்போது இங்க நீசன்னு சொல்லி ரிஷபராசிகள்லாம் ஒதுங்கி பயப்படக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை தான் கொடுக்கும் தவிர இங்க பலவீனத்தை கொடுக்காது ரிஷபராசியை பொறுத்தவரை சொல்றேன். அதோட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா குருவுடைய பார்வை, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இது ஒரு பழமொழியே சொல்லுவாங்கல்ல, குரு பார்த்தால் கோடி நன்மை. அந்த சுக்கிர பகவான் அந்த குரு பகவான் பாக்குறாரு. அப்ப இங்க பிரச்சனையே இல்லைங்க. எல் ஒருத்தருடைய ஜாதகத்துல எல்லா கிரகமும் கெட்டு போச்சுங்க. ஆனா அந்த குரு மட்டும் நல்லா இருந்து நல்ல இடத்துல இருந்து பாத்துட்டாருன்னா யோகங்க. நல்ல இடத்துல இருக்காரா கெட்ட இடத்துல இருக்காரா குரு? எங்க இருக்கிறாரு? உங்க ராசியில இருக்கிறாரு. இப்ப பார்த்தா நல்லதா கெட்டதா? கெட்டதை சொல்ல முடியுமா ரிஷபத்துக்கு? சொல்லவே கூடாது. எல்லாமே இங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த ரிஷப ராசிக்கு வரும். இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்தும், எதிர்பாராம மாத்தும், எல்லாமே யோகமா காட்டும். செப்டம்பர் மாசம் பதினெட்டுக்குள்ள பாருங்க, நிறைய விஷயங்கள் மாறும். உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்கன்னா உங்க அமைப்பு இருக்குது என்னைய பொறுத்தவரை. இப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய தடைகள் வந்திருக்கலாம் உங்களுக்கு. விரைய செலவு, குடும்பத்துல விரைய செலவுகள், வருமானம் பெருசா இல்லை, வீட்டுல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனைகள், நண்பர்கள் பிரச்சனை, அடுத்து தொழில்ல பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கேஸ் வழக்கு, ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனைகள், இது மாதிரி ஒரு தடைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சார்ந்த விஷயம் ஒரு தடைகள், படிப்பு கல்வி ஒரு பந்தமாகிறது, வேலை உத்தியோகம் சார் எல்லாமே இது மாதிரி அமைப்புகளை கொடுத்திருப்பார். ஆனா இனி என்னை பொறுத்தவரை கொடுக்க மாட்டார். இனிமே நல்ல நேரங்கள், நல்ல டைமிங் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. கரெக்டா நீங்க பிளான் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. எல்லாமே சூப்பரா இருக்கும். பயப்படாம பயணிங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போறாரு. என்னுடைய முதல் பலன், சுபகாரியம் வீட்டுல நடக்கும். அது திருமணம், காதல் திருமணமோ இல்லை இரண்டாவது திருமணமோ இல்ல குழந்தை பாக்கியமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் சுபகாரியங்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியில நடக்க போகுது. நூத்துக்கு நூறு பர்சன்ட் சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய நேரம் இந்த மாசம் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகத்துல இடமாற்றங்கள். நான் வேலையில மாறணும், உத்தியோகத்துல மாறணும், வேலையை மாத்தி போகணும்னா கண்டிப்பா இப்ப மாத்தக்கூடிய நேரம். வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க சொல்றேன், இல்ல வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் சார் பாருங்க, இல்ல வேலை வேற கண்ட்ரில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன். வேலை இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்ப வருது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அது நல்ல வேலையா வரும்.
குரு பார்க்கறதுனால நல்ல பதினோராம் வீட்டை பார்க்கறதுனால இந்த சுக்கிரனை ப்ரொமோஷனான வேலை. இப்ப நான் ஒரே இதுல வேலை பார்க்குறேன், எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்கலன்னா அந்த ப்ரொமோஷன் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இப்ப கிடைக்கும். வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் அந்த ப்ரொமோஷனை நாடி போகக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைச்சு கொடுப்பார். வேலை உத்தியோகத்துல இடமாற்றம், தொழில் மாற்றம், இது சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் இப்ப வரும். நான் வேற கண்ட்ரியே மாறுறேன், வேற வேற கண்ட்ரி மாத்தினா கண்டிப்பா அதுவும் மாத்தக்கூடிய நேரம் வரும். இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த நேரம் இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். வெளிநாடு போகணும், வெளியூர் போனா கண்டிப்பா போவாங்க. இப்பனா அந்த அமைப்புலாம் நிறைய இருக்குது என்னை பொறுத்தவரை. சுக்கிர பகவான் கேதுவோட சேர்ந்துட்டாவே வெளிநாடு வெளியூர் போய் தான் ஆகணும். ஆன்மீக சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் மாறும் உங்களுக்கு. அது திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் எல்லாமே அமைச்சு கொடுப்பார். படிப்பு கல்வியில தடையே கொடுக்க மாட்டார். அரசாங்க வேலை நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க, நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கும். செப்டம்பர் மாசம் பிறக்கக்குள்ளேயே கிடைக்கலாம், இல்ல செப்டம்பர் தாண்டியும் கிடைக்கலாம். மத்திய அரசாங்கம் மாநில ரெண்டுக்குமே நீங்க ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் இருந்துட்டால் இப்ப நிறைய பேர் அரசாங்க வேலையை விடாம ட்ரை பண்ணுங்க. மாணவ மாணவிகளை அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். கல்வியில தடை கிடையாது. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உடம்பு பிரச்சனை பெருசா இருக்காது, உடல் உபாதைகள் பெருசா கொடுக்க மாட்டாரு. அதே மாதிரி எப்படிப்பட்ட வழக்குகள், கோர்ட்டுகள், இடம் பூமி சம்பந்தமா கோர்ட்டு வழக்கு இருந்தாலும் சேர்ந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்க அரசியல் ஃபீல்டு பாருங்க, நல்லா இருக்கும். தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. தொழில் ஸ்தானங்கிறது சனி பகவானும் புதன் பகவானும் நேரடியா பாத்துக்கிறாங்க. ரெண்டாம் வீட்டு அதிபதிய ரெண்டாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டு அதிபதியை சனி பகவானை பாக்குறாரு. அதுவே மிகப்பெரிய ஒரு யோகம். சூரியனும் சேர்ந்து பாக்குறாரு. அப்ப தொழில நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப தொழில என்னை பொறுத்த தடைகள் நான் சொல்ல மாட்டேன். இது நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம் வருது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. பொதுவா பாருங்க, ரிஷபராசிக்கான share marketing, commission agency, I T I field, மருத்துவ ஃபீல்டு, போலீஸ் துறை, இது மாதிரி நிறைய இதுல இருப்பீங்க. இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் மட்டும் ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்கிற கேள்வி. என்னை பொறுத்தவரைக்கும் அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாவே வெளிநாட்டு வெளியே உள்ளவங்க லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணலாம். உங்களுடைய சுய ஜாதகத்துல அந்த யோகங்கள் தசாபுத்தி நடந்துச்சான்னு பார்த்துக்கிட்டு முயற்சி பண்ணுங்க, அந்த யோகங்கள் உண்டு. அதே மாதிரி பாருங்க, நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக நிறைய வெற்றிகள் கண்டிப்பா கிடைக்கும். பெண்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றியா மாறும். என்னை பொறுத்தவரை பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும் இந்த காலகட்டம். எல்லாருமே நீசமாயிருச்சு, குரு சுக்கிரன் நீசமாயிட்டாருன்னு பயப்பட வேணாம். குரு பார்க்கறனால கோடி நன்மையில உங்களுக்கு கொடுக்குறாரு. அதனால மாற்றத்தை வரக்கூடிய காலம் தான் சுக்கிர பகவானை பயிற்சி. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அது அவருடைய முதல் நட்சத்திரம் ரிஷபராசியில.
கார்த்திகத்துல பிறந்தவங்க ரொம்ப இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டீங்க, இனிமேல் கஷ்டப்பட மாட்டீங்க. இடம் சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு, வண்டி, வாகனம், பூமி மாத்துறது பண்றது எல்லாமே மாறுவீங்க. ஒரு இடமாற்றம் வரும், வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க. வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். குடும்பத்தை எடுத்து பொறுப்பா பார்ப்பீங்க. நல்ல ஒரு சிந்தனை வரும். அரசாங்கம் மூலம் அனுகூலம் கிடைக்கும். அரசா அரசியல்வாதி மூலம் நிறைய அனுகூலம் கிடைக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த கார்த்திகை பிறந்தவங்களுக்கு. அடுத்து ரோஹிணியில பிறந்தவங்க குடும்பத்தை எல்லாமே தாய் தந்தை மாதிரி இருந்து பொறுப்பா சுமக்கக்கூடிய நபர்கள் நீங்க தான். ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போன குணம், அமைதியான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். உங்களுடைய குணங்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கல்வியில படிப்புல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி, தொழில ஒரு மாற்றங்கள் எல்லாமே அழகா அற்புதமா அமைச்சு கொடுக்குற நேரம் தான் இந்த நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க தைரியமானவங்க, எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரிய சிந்தனை, தன்மானத்தை பார்ப்பாங்க, குடும்பத்தை எடுத்து பார்ப்பாங்க. ஃபேமிலியில ரொம்ப அன்பா இருப்பாங்க, கணவர் மேல அன்பா இருப்பாங்க, மனைவி மேல அன்பா இருப்பாங்க. வெளிநாடு வெளியூர்ல இருப்பாங்க. மருத்துவத்துறை, கட்டிடத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இது எல்லா இதுலையுமே இவங்க ரொம்ப ஒரு ஹார்டான ஒர்க்கெல்லாம் ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க தான். இனிமேல் நல்ல ஒரு குடும்பத்துல ஒரு முயற்சியை நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் இது எல்லாமே நல்ல அனுகூலமா வருது. படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. இனிமேல் எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள கிரக பெயர்ச்சியாக அமைகிறது.